சமூக நீதி என்பது கோட்பாடு, இடஒதுக்கீடு என்பது கொள்கை. ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் இது எந்த வடிவத்திலும் வரும். திடுமென காவல்துறை எம் மீது தாக்குதலை நடத்தி ஏராளமானவர்களை அடித்து மண்டையை உடைத்து காயப்படுத்தியது, ரத்தம் சிதற வைத்தது. சாதி வாழ்ந்தால் தமிழ் தேசியம் உருவாகாது. சாதி இருப்பு என்பது தமிழ் தேசியத்திற்கு எதிர்ப்பு. அரிசி இல்லாமல் எப்படி சோறாக்க முடியும்? சாதியை ஒழிக்க முடியாமல் எப்படி தமிழ் தேசியத்தை சமைக்க முடியும்? நம்மை எதிர்க்கிறவர்கள், விமர்சிக்கிறவர்கள் காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் விமர்சிப்பார்கள். இதையெல்லாம் அவர்கள் பொறுமையாக கேட்கவும் மாட்டார்கள், புரிந்து கொள்ளவும் முயற்சிக்க மாட்டார்கள். திருமாவளவன் என்ன ஆள், அது போதும் அவர்களுக்கு, அவ்வளவுதான். பிற இனத்தின் மீது வெறுப்பை விதைப்பதல்ல தமிழ் தேசியம். அது சரி என்றால் ஆர் எஸ் எஸ் காரன் முஸ்லீம்களின் மீது உமிழ்கிற வெறுப்பு சரி என்றாகிவிடும். அதை நாம் வெறுப்பு அரசியல் என்று சொல்லக்கூடாது. பிற மொழி பேசக்கூடியவனுக்கு எதிரான வெறுப்பை நாம் பேசுவது சரி என்றால், பிற மதத்தின் மீது ஆர் எஸ் எஸ் காரர்கள், சங் பரிவார்கள் உமிழ்கிற வெறுப்பை நாம் தவறு என்று சொல்ல முடியாது. அதுவும் சரி என்றாகிவிடும்.